அனைவருக்கும் வணக்கம். E P I இன் Tamil Nanban சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்னைக்கு நம்ம Vegetable Biryani எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். பத்து நிமிஷத்துல இந்த பிரியாணி செஞ்சிடலாம். இது ஒரு quick recipe, no fail recipe, favourite recipe, cooker recipe. எல்லாருமே இதை செய்யலாம். பேச்சுலர்ஸ் கூட இந்த ரெசிபியை செய்யலாம். ரொம்ப ஈஸியா செய்யறது எப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். காய்கறி எல்லாம் வாங்கி வச்சுக்கணும். சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சுக்கணும். பட்டாணி, வெங்காயம், கேரட், பீன்ஸ், பச்சை மிளகாய், புதினா, மல்லி எல்லாம் சின்ன சின்னதா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். பிரியாணிக்கு தேவையான ஹோல் ஸ்பைசஸ்லாம் எடுத்து வச்சுக்கணும். இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு நம்ம எடுத்து வச்சிருக்க ஹோல் ஸ்பைசஸ்ல பாதி, பன்னெண்டு காய்ந்த மிளகாய் எல்லாம் போட்டு நம்ம ஒரு ஸ்மூத் பேஸ்டா அரைச்சு வச்சுக்க போறோம். இப்போ ஒரு பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊத்தி எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் சீரகம், சோம்பு போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த ஸ்பைசஸ்ல பாக்கிய இதுல போடுறோம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கணும். புதினா, மல்லி நம்ம இதுல சேர்க்கிறோம். இப்போ காய்கறி எல்லாம் நம்ம சேர்க்கிறோம். வதக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இதுல நம்ம போட்டு நல்லா வதக்குறோம். இப்போ ஒரு தக்காளியை சின்ன சின்னதா கட் பண்ணி இதுல போட்டு மிக்ஸ் பண்றோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு கப் அரிசி, சீரக சம்பா அரிசியை நம்ம இதுல போட்டு நல்லா மிக்ஸ் பண்றோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் போடணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். உங்க ருசிக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாலு கப்பு தண்ணி ஊத்துறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூணு விசிலுக்கு நம்ம குக் பண்றோம். மூணு விசிலுக்கு அப்புறம் நம்மளோட பிரியாணி ரெடி. உதிரு உதிரா சாஃப்டா பொல பொலன்னு சீரக சம்பா Vegetable Biryani ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ருசியான டேஸ்டியான Vegetable Biryani ரெடி. தயிர் வெங்காயம் கிரேவி குருமா வச்சு இந்த பிரியாணியை சர்வ் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் இணையத்தின் தமிழ் நண்பனோடு. நன்றி, வணக்கம்.